அடுத்ததாக ஆன்மாவாகிய உங்களை பார்த்த பிறகு இந்த உடல் வேறொரு ரூபமாக இருக்கும். இப்பொழுது நீங்கள் மரம், செடி, கொடி அனைத்து ரூபா அரூபா தோற்றங்களை பார்க்கும் பொழுதெல்லாம் அதில் நீங்கள் உள்ளே இருப்பதை அறிய முடியும். இப்ப நீங்கள் ஏகமாய் எப்பொழுதும் வெளியில் தான் இருக்கிறீர். ஆனால் உள்ளே இருப்பதாக எண்ணுவது உங்களை பார்ப்பதற்கு கண்ணாடி வேண்டும். முகம், கண்கள் அனைத்தையும் பார்க்கிறது. அதை பார்க்க கண்ணாடி வேண்டும் அல்லவா? அப்ப அந்த தியான கண்ணாடி தான் உங்களை காண்பிக்கிறது. அந்த தியான கண்ணாடியில் உங்களை நீங்கள் பார்த்த பிறகு நீங்கள் இப்போ உள்ளே போய் தேடுறது இல்லை, வெளியில நீங்க இருப்பீங்க. இப்போ உடல், மனம் இவையெல்லாம் மறைந்து போகும். ஜீவன், பிராணன் என்பதெல்லாம் இருக்கும், அது செயல்படும். ஆனால் இல்லாது நீங்கள் மட்டுமே இருப்பீர்கள். இந்த நிலை சித்தித்தவுடன் நீங்கள் உள்ளே போய் பார்த்தால் உள்ளே நீங்க இல்லை, உள்ளேயும் நீங்கள், வெளியேயும் நீங்கள். திரும்ப உள்ளே பார்க்கும்போது உள்ளே நீங்க இல்லை, வெளியில நீங்க. அகப்பேய் சித்தர் சொல்லுகிறார், நிஷ்டையும் வேண்டாவே அகப்பேய் நின்மயமானவர்க்கு. இப்பொழுது தியானமும் உங்களுக்கு இல்லாமல் போய்விடும். எதை நோக்கிய தியானம்? எதை காண தியானம்? எதை அறிவதற்கு தியானம்? தியானம் என்பதும் இல்லாது போய்விடுகிறது. ஏனென்றால் நீங்கள் நீங்களாக வெளிப்பட்ட நிலையில் உங்களை நீங்கள் அறிந்த பிறகுதான் தெரியும் உங்களை நீங்கள் மறந்ததே இல்லை. ஆனால் உங்கள் சுய ரூபம் எப்படி இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்வதற்குத்தான் தியானம் எனும் கண்ணாடி. என் முகம் எப்படி இருக்கிறது என்று கண்ணாடியில் பார்க்க வேண்டும் அல்லவா? அந்த கண்ணாடி தான் குண்டலினி யோகம். பார்த்த பிறகு ஆம், இதுதான் நான். இத்தகைய அற்புதமான நிலைதான் இந்த குண்டலினி யோகம். ஆனால் நீங்கள் அனைவரும் என்ன செய்கிறீர்கள்? நான் இந்த ஆதாரங்கள் எனும் பூட்டுக்களை திறந்து ஆக்ஞா எனும் கதவையும் திறந்து விட்டேன். நீங்கள் அந்த உள் வீட்டிற்குள் உங்களுக்குள் சென்று உங்கள் தரிசனத்தை காண்பதற்குத்தான் முனைப்புடன் இருக்க வேண்டும். ஆனால் உள்ளிருந்து பேரொளி கிளம்புகிறது, பார்க்கிறீர்கள். பேரானந்தம் வெளிப்படுகிறது, பார்க்கிறீர்கள். பேருணர்வு வெளிப்படுகிறது, பார்க்கிறீர்கள். வெளியே வந்து விடுகிறீர்கள். நீங்கள் உள்ளே போகவே இல்லை. உள்ளே போனால் உங்களை பார்க்கலாம். உள்ளே போனாலும் உங்களை பார்க்கணுங்கிற எண்ணத்தில் போகணும். அடுத்த நொடி பாருங்க. இந்த யூடியூப்பில் சொல்வதெல்லாம் ஒரு சிலர் சொல்லும் அனுபவங்கள்லாம் அற்புதம்தான். நம் யோகி வேதநாராயணன் ஒரு வீடியோ அனுப்பியிருந்தார். பாவம், அவர் ரொம்ப அற்புதமான நிலை பெற்றிருக்கிறார். அவருக்கு தெளிவு இல்லை.
தான் ஆன்மா, ஆன்மாவாகி என் சுயம் பிரகாசத்தை பார்த்தேன், பேரானந்தத்தை பார்த்தேன், நான் நானாக இருந்தேன் என்று சொல்லாமல் நான் அவற்றை பார்த்தேன் என்று சொல்கிறார். அப்போ அது வேறு, இவர் வேறு. அப்ப இவர் யார்? இவர் தன்னை மனமாக உடலாக பாவித்துக் கொண்டிருக்கிறார். தன் சுயம் பிரகாசத்தோடு தன் சுய தரிசனத்தை அறிந்த பிறகும் அது ஆன்மா, ஆன்மாவை பார்த்து விட்டேன் என கூறுகிறார். இங்கே ஒரு குழப்பம் என்ன தெரியுமா? அவருக்கு சரியான குரு இல்லை, சரியான பாதை இல்லை, சரியான விளக்கம் இல்லை, தெளிவில்லை. ஆன்மா தரிசனம் பெற்றும் அது தான் என உணர மறுக்கிறது மனம். ஏனென்றால் மனதிற்கு தெரியாது. அதை அறிந்தது யார்? அறிவு. அறிவு நான் என்று எண்ணுகிறார் அந்த நொடியில். ஆனால் அதுதான் தான் என எண்ணவில்லையே. இதை விளக்குவதற்குத்தான் குரு தேவை. அந்த குருவும் தான் ஆத்மா தரிசனம் அடைந்தவராக இருத்தல் வேண்டும். அவர் பிரம்ம தரிசனம் பெற்றவராக இருத்தல் வேண்டும். இது ஒன்றும் அவ்வளவு சாதாரணப்பட்ட விஷயம் அல்ல. இதற்கான உழைப்பையும் முயற்சியையும் பயிற்சியையும் செய்தலோடு குருவின் அனுக்கிரகமும் அவர் காட்டும் வழிகாட்டுதலும் நிறைந்து அதை கடைப்பிடித்து நீங்கள் சென்றால் அடுத்த நொடி நீங்கள் நீங்களாக மலர்வீர். என்ன புரிகிறதா? <laughs> எனது அன்பு நிறை அருளாசீர். நன்றி. செய்க நலமே பெறு.